அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். இரண்டாயிரத்தி பத்தொன்பது மார்ச் பத்தாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு ராகு பகவானும், மகர ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு கேது பகவானும் பயிற்சி ஆகிறார்கள். இந்த பதிவில் நம்ம அனைத்து ராசிக்கும் ராகு கேது பயிற்சியால் ஏற்படக்கூடிய பலன்களை இப்போ பார்க்கலாம்.
ராகு கேது பெயர்ச்சி என்பது இரண்டு நிழல் கிரகங்களின் பெயர்ச்சி அப்படிங்களாம். குரூர குணம் படைத்த ராகு கேது பெயர்ச்சி.
ராகு வந்து பாம்பினுடைய தலையும் பாம்பினுடைய வாலாக கேதுவையும் நம்ம வந்து எடுக்கிறோம். அப்போ ரெண்டுமே அசுர குணம் படைத்த கிரகங்கள் தான். இந்த கிரகங்கள் பயிற்சியினால் நமக்கு நன்மை ஏற்படுமா அப்படிங்கிறதுல நம்ம நன்மை தரும்னு எதிர்பார்க்க முடியாது. குரு பார்வையில் இருக்கக்கூடிய ராகு கேது வந்து தன்னுடைய குரூர குணத்தை குறைக்கும். அப்போ குரு பார்வையில் இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவுக்கும் மட்டும்தான், அந்த ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் பலன்கள் நல்ல பலன்களாக இருக்குமே தவிர எல்லாருக்கும் நல்ல பலன்களாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்ல முடியாது. இப்போ குரு வந்து பயிற்சி ஆகக்கூடிய ராகுவையோ கேதுவையோ பார்க்க போகிறது இல்லை. அதிசாரமாக குரு வந்து தனுசு ராசிக்கு போகும்பொழுது மட்டும்தான் ராகுவையும் கேதுவையும் பார்க்குறார். நிரந்தரமாக இந்த குரு பயிற்சிக்கு பின்னர் இந்த ராகு கேதுவோட தன்னுடைய ஏழாவது பார்வையாக ராகுவையும் ஜென்மத்தில் கேதுவோட சேர்ந்து இருக்கும் பொழுது மட்டும்தான் பலன்கள் நல்ல பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை அப்படிங்கிற பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க. ராகு அந்த அளவுக்கு கொடுக்குமா அப்படின்னு பார்த்தா, ராகு தன்னுடைய நட்பு கிரகங்களோடும் நம்மளுடைய சுய ஜாதகத்தில் நல்ல ஒரு வலுவான ஸ்தானத்தில் அமைந்திருந்தால் திடீர் யோகம் அதிர்ஷ்டத்தையும் நிறையவே தருவார். ராகு அப்படின்னாலே வந்து மிகப்பெரிய தடையை ஏற்படுத்தக்கூடிய கிரகம். சென்ற பிறவியில் நம்மளுடைய விருப்பங்கள், ஆசைகள் அது எல்லாத்தையுமே அனுபவிக்கிறதுக்காகவும் இந்த பிறவியில் வந்து பார்த்திங்கன்னா அது நம்மளுடைய ஜாதகத்தில் எந்த இடத்தில் ராகு இருக்கிறதோ அந்த இடம் சம்பந்தமான ஆசைகளை நிறைவேற்ற முடியாமல் மீண்டும் மீண்டும் அதிலேயே வந்து நம்ம மனம் செல்லக்கூடிய அமைப்பு கொடுக்கறது தான் ராகுவோட அமைப்பு. கேது சென்ற பிறவியில் நம்ம வந்து அடைய முடியாத சந்தோஷங்களை இந்த பிறவியில் அதை அனுபவித்து கழிப்பதற்காக உள்ள அமைப்பு. ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்கோ அந்த ஸ்தான பலனை நாம் அனுபவித்து தீர்ப்பதற்காக உள்ள அமைப்பு தான் கேதுவோட செயல். இந்த ராகு கேது பெயர்ச்சி இப்போ வந்து ராகு வந்து மிதுன ராசிக்கு வர்றாரு. மிதுன ராசியில் வந்து புனர்பூச நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், மிருகசீர நட்சத்திரம் இந்த மூன்று ராசிகளையும் ஒன்றரை வருஷ காலத்தில் கடக்க போகிறார். அதே மாதிரி கேது வந்து உத்திராட நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், மூல நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்தை கேது வந்து இந்த ஒன்றரை வருஷத்தில் கடக்க போகிறாரு. ராகுவோடைய நட்சத்திரம் திருவாதிரை மிதுன ராசியிலும் கேதுவோட நட்சத்திரம் மூலம் தனுசு ராசியிலும் இருக்குது. ஸோ இந்த ராகு கேது பயிற்சி வந்து ராகுவும் கேதுவும் அவங்களோட பலனை அதிகமாகவே கொடுப்பார். ஜாதகத்தில் நட்பு கிரகங்கள் இந்த இடத்துல இருந்தால் மிக நல்ல பலன்களும், இதற்கு எதிர்மறையான கிரகங்கள் அந்த இடத்துல இருந்தால் நிச்சயமாக மிகவும் கெடுதலான பலன்களையும் அவங்க கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. இப்போது வந்து தனுசுல சனி பகவான் இங்கே இருக்கிறாரு. குரு பயிற்சிக்கு அப்புறம் குரு பகவான் அங்கே வரப்போகிறாரு. அதோட கேது சேர்வார். அப்போ இந்த மூன்று கிரகங்களும் சேர்ந்த பலன்களை தான் கொடுக்கும். இப்போ உதாரணமாக வந்து தனுசு ராசியில் சந்திரன் அங்கே ஏற்கனவே இருக்கும். அந்த இடத்துக்கு கேது பயிற்சி ஆகிறார். உத்திராடம் பூராடம் இந்த நட்சத்திரத்தில் கேது வரும்போது இருக்கக்கூடிய மன உளைச்சலை விட மூல நட்சத்திரத்தில் வந்து கேது கடக்கும் பொழுது மன உளைச்சல் மிக அதிகமாகவே இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஜாதகத்தில் சேரக்கூடிய கிரகங்கள் சேர்ந்த கிரகங்களுடைய வச்சு தான் இந்த பலன் மாறும். நல்ல நட்பு கிரகம் இருந்தால் நல்ல பலன்களும், கெடுதலான எதிர்மறையான கிரகங்கள் இருந்தால் அதிகமான பாதிப்புகளும் உருவாகும். இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு ராசிக்கான பலன்கள் இந்த வருஷம் ஒன்றரை வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
சிம்ம ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் ராகுவும் ஐந்தாம் இடத்தில் கேதுவும் சஞ்சரிக்கிறார்கள். பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வாழ்க்கையை ஏற்படுத்தும். உங்களுடைய செல்வாக்கும் மதிப்பும் உயரக்கூடிய காலமாக இருக்கும். பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்கள் அந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகி உங்களுக்கு நன்மை ஏற்படக்கூடிய காலமாக அமையும். கூட்டு குடும்பத்தில் கணக்கு வழக்குகளில் பிரச்சனைகள் ஏற்படலாம். சிலருக்கு வீடு அல்லது அலுவலக மாற்றம் உருவாகும். தொழிலில் ஏற்பட்டிருந்த குழப்ப நிலைகள் மாறி ஒரு நல்ல நிலைமை ஏற்படும். திடீர் பணவரவும் அதிர்ஷ்டமும் ஏற்படக்கூடிய காலமாக அமையும். எதிர்பாராத வருமானம் ஏற்படும்.
சொந்த தொழிலில் முயற்சி சம்பந்தமான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். ராகுவால் நன்மை ஏற்பட்டாலும் கேதுவால் குடும்பத்துடன் ஒட்டாத மனநிலை ஏற்படும். மனதளவில் நெருக்கடியான சூழ்நிலை உருவாகும். சொந்த தொழிலில் செய்கின்ற முயற்சிகளுக்கு சிறு சிறு தடைகள் ஏற்பட்டு மனசோர்வு அடைவீர்கள். சிலருக்கு கணவரை அல்லது குடும்பத்தினரை பிரிந்து வெளியூரில் வசிக்க நேரிடும். சிலர் வேலை நிமித்தமாக வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உருவாகும். வீட்டில் வயதான பெரியவர்களின் உடல்நிலையில் அக்கறை தேவை. இது குழந்தைகளுக்கும் சிறு சிறு உடல்நல பிரச்சனைகள் ஏற்படுத்தி மருத்துவ செலவை உண்டு பண்ணும். மொத்தத்தில் இந்த ராகுகேது பயிற்சி மனதில் தைரியத்தையும் நட்பு மூலம் கணவன் மனைவிக்குள் தேவையற்ற பிரச்சனைகளையும் வீண் சந்தேகங்களையும் யார் பெரியவர் என்ற எண்ணங்களையும் ஏற்படுத்தும். உங்கள் ஜாதகப்படி கிரக அமைப்பை பார்த்து கோவில் வழிபாடுகளை அதிகப்படுத்துவதன் மூலம் தொழிலில் ஏற்படக்கூடிய நெருக்கடிகளுக்கு தீர்வு ஏற்படுத்த முடியும். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். திங்கள் கிழமைகளில் அம்மன் கோயில் வழிபாடு செய்வதும் புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் பெருமாள் கோயில் வழிபாடு செய்வதும் உங்களுக்கு சிறப்பு. கன்னி ராசிக்கு ராகு பத்தாம் இடத்திலும் கேது நாலாம் இடத்திலும் மாற்றம் பெறுகிறார்கள். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு அதிகமாக தொழிலில் முதலீடு செய்ய தோணும். பங்குதாரர்களை சேர்ப்பீர்கள். தொழில் சார்ந்து புதிய திட்டம் தீட்டுவீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் பதவி உயர்வும் சம்பள உயர்வும் உங்களுக்கு ஏற்படும். தேவையில்லாமல் மனம் மாந்திரீக வழியில் ஈடுபட செய்யும். உங்களை யார் பாதுகாக்கிறார்களோ அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் தீங்கு ஏற்படலாம். உங்களுக்கு எவ்வளவு பலம் இருந்ததோ அந்த அளவுக்கு பலவீனமாக இருக்கும் நிலை ஏற்படும். தொழிலில் பலம் குறையும். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் குறைந்து நெருக்கம் ஏற்படும். படித்து கொண்டிருப்பவர்களுக்கு மேலும் படிக்கிறதற்கு வாய்ப்புகளும் வெளிநாட்டில் சென்று படிக்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நன்மை ஏற்படும். நான்காம் இடத்தில் ஏற்படும் கேதுவால் கடந்த ஒன்றரை ஆண்டு காலமாக மன நெருக்கடியும் மன உளைச்சலும் அதிகம் ஏற்பட்டிருந்த உங்களுக்கு நெருக்கடி சற்று குறையும். இருப்பினும் சனி பகவானுடன் கேது சேர்வதால் மனதளவில் குழப்பங்களும் முடிவெடுக்க முடியாத சூழ்நிலையும் இருக்கும். தாயாரின் உடல்நிலையில் அதிக கவனம் தேவை. இடமாற்றத்திற்குரிய காலமாகவும் அமையலாம். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் சேர்க்கை இந்த இடத்தில் இருப்பின் உங்கள் உடல்நிலையும் பாதிக்கப்படலாம். சொத்து சம்பந்தமான பாக பிரிவினையும் ஏற்படலாம். மனதில் தைரியத்தையும் உறுதியையும் இழப்பீர்கள். இந்த கேதுவால் ஏற்படக்கூடிய பாதிப்பை குறைப்பதற்கு ஜீவசமாதி வழிபாடு சனிக்கிழமைகளில் செய்வது நல்லது. ஆஞ்சநேயர் அல்லது விநாயகர் வழிபாடு ஏழு பதினாறு இருபத்தஞ்சு இந்த தேதிகளில் செய்து வர உங்களுடைய கவலைகள் குறையும்.
ராகுவால் ஒரு திட்டமிடுதலும் கேதுவால் சிறிய தடைகளும் ஏற்பட்டு வரும் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய குரு பெயர்ச்சியில் நல்ல மாற்றம் தெரியும், முன்னேற்றம் ஏற்படும். எந்த ஒரு செயலை செய்தாலும் அதை சிறப்பாக முடிக்கக்கூடிய காலமாக குரு பெயர்ச்சிக்கு பின் அமையும். தற்போது சிரமங்கள் குறைய இறை வழிபாடு ஒன்றே இதற்கு தீர்வாகும். இதற்கு பரிகாரமாக சனிக்கிழமைகளில் பைரவருக்கு அபிஷேகத்திற்கு பால் அல்லது அம்மன் கோவிலில் அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுத்து வருவது சிறப்பு. துளாராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ராகுவும் மூன்றாம் இடத்தில் கேதுவும் பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த பெயர்ச்சி ராகுவால் அதிக தீமையும் கேதுவால் மன நெருக்கடியும் உருவாகக்கூடிய பெயர்ச்சியாகும். நிம்மதியான உறக்கமில்லாத தன்மை, தகவல்களால் ஏதாவது ஒரு வகையில் மன உளைச்சல், எந்த செய்தியும் உடனே வந்து சேராமல் இருப்பது, உடன் பிறந்த சகோதர சகோதரிக்கு தீராத பிரச்சனைகளையும் உருவாக்கக்கூடிய காலமாக இது அமையும். மனதில் ஒருவித பயமும் இருக்கத்தான் செய்யும். தாயாரின் உடல்நிலையில் அதிக கவனம் தேவை. அல்லது வீட்டில் உள்ளவர்களுக்கு மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அல்லது வீட்டில் உள்ளவர்களுக்கு மருத்துவ செலவு செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாகும். நரம்பினால் பிரச்சனை, உள்ளுறுப்புகளில் பாதிப்பு என ஏற்படக்கூடிய அமைப்பும் உண்டு. அறுவை சிகிச்சையும் செய்ய நேரிடலாம். கேது மூன்றாம் இடத்திற்கு வருவது மனதில் நெருக்கடிகளை உருவாக்கலாம். சிலருக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். பண நெருக்கடியும் குடும்பத்தில் உள்ள உறவினர்கள் மத்தியில் மதிப்பு குறைவும் ஏற்படலாம். தகவல் தொடர்பு அல்லது உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படலாம். இருப்பினும் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால் கடனை அடைக்கக்கூடிய அளவில் பண வரவும் உங்கள் குடும்ப தேவைகளை நிறைவேற்றக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். மொத்தத்தில் இந்த ராகுகேது பயிற்சி துலா ராசிக்கு மிக அதிக அளவில் நன்மையை தரும் என்று எதிர்பார்ப்பது தவறு. ராகுவால் பெரிய அளவில் தடைகளும் கேதுவால் அதற்கான தீர்வுகளை கடைசி நேரத்தில் கிடைக்கக்கூடிய நிலையும் ஏற்படுத்தும். இந்த ராகுகேது பயிற்சிக்கு அம்மன் கோயிலில் ஒவ்வொரு மாதமும் நாலு, பதிமூணு, இருபத்தி ரெண்டு ஆகிய தேதிகளில் அபிஷேகத்திற்கு பால் வழங்குவதும் உங்கள் பெயரில் அர்ச்சனை செய்து வருவதும் சிறப்பாகும். வருகின்ற குருப்பெயர்ச்சிக்கு பிறகு உங்கள் நிலைமை சீராகும். விருச்சிக ராசிக்கு எட்டாம் இடத்தில் ராகுவும் இரண்டாம் இடத்தில் கேதுவும் பெயர்ச்சி ஆகிறார்கள். எட்டாம் இட ராகுவால் நன்மையும் சரி தீமையும் சரி எப்படி வரும் என்றே தெரியாது. இதுவரையில் பணவரவில் ஏற்பட்டிருந்த தடை நிவர்த்தியாகும். வீடு வாகன மாற்றம் எதிர்பார்த்த நபர்களுக்கு மாற்றம் நடைபெறும். தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை முயற்சி செய்பவர்களுக்கு சில தடைகளுக்கு பின்னர் முயற்சி பலனளிக்கும். இதுவரையில் பதவி உயர்வு எதிர்பார்த்தவர்கள் இந்த ராகுகேது பயிற்சிக்கு பின்னர் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்துறையில் இருப்பவர்கள் திட்டங்கள் பெரிய அளவில் பயனளிக்கும் அல்லது வேலைகள் நிறைவு பெறாமல் கடைசி நேரத்தில் மன உளைச்சலை தரும். தொழிலில் பார்ட்னர் அமைவதை கவனமுடன் பரிசீலனை செய்வது நல்லது.
இரண்டாம் இட கேதுவால் மன உளைச்சல்களும் தொழில் நெருக்கடிகளும் உருவாகலாம். சிலருக்கு வீடு மாற்றம் உருவாகும். சிலருக்கு கல்வி சம்பந்தமான மாற்றங்களை சந்திக்க நேரிடும். வீட்டில் வயதான பெரியவர்கள் இருப்பின் அவர்களுக்கு மருத்துவ செலவு அதிகரிக்கும். எதிர்பார்த்த லாபங்கள் தொழிலில் கிடைக்காமல் குறைந்த அளவில் லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. குடும்பத்தில் சில வாக்குவாதங்களால் சிலருக்கு மன வருத்தங்கள் ஏற்படலாம். பொய்யான வதந்திகளால் பெயர் கெட்டு போகலாம். பொருட்கள் திருட்டு போகலாம். மொத்தத்தில் இந்த ராகு கேது பெயர்ச்சி எட்டாம் இடத்தில் உள்ள ராகுவாலும் இரண்டாம் இடத்தில் உள்ள கேதுவாலும் குடும்பத்தில் தனவரவில் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்காமல் சில சிக்கல்களும் தடைகளும் ஏற்படலாம். கடைசி நேரத்தில் தடுமாற்றங்களை ஏற்படுத்தும். இதை தீர்ப்பதற்கு ராகு காலத்தில் அம்பாளுக்கு பூஜை பண்ணுவது நல்லது. நாகர் சிலைக்கு பால் அபிஷேகம் செய்து வியாழக்கிழமைகளில் வழிபட்டு வருவது உங்களுக்கு சிறப்பாகும்.